69வது படத்திற்கு பிறகு 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்காக முழு நேர அரசியலுக்கு செல்கிறார் விஜய். இந்நிலையில் இது தொடர்பாக அறிவிப்பை அவர் ஏற்கனவே வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் நடிகர் விஜயின் கடைசி படம் குறித்த அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. விஜயின் 69வது படத்தை KVN நிறுவனம் தயாரிக்க இருக்கிறது. H Vinoth இந்த படத்தை இயக்குகிறார். இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்று நேற்றைய தினமே படக்குழு அறிவித்திருந்தது. இந்நிலையில் 69வது படம் குறித்தான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அடுத்த ஆண்டு அக்டோபர் மாதம் விஜயின் கடைசி படம் வெளியாகும் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செந்தில் ராஜா இணைகிறார். செந்தில் ராஜா, விவரங்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செந்தில் ராஜா இணைகிறார். செந்தில் ராஜா, விவரங்கள்.
இருக்கக்கூடிய அவருடைய கடைசி திரைப்படத்தின் அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கு. அந்த திரைப்படத்தை H Vinoth இயக்குகிறார். இதற்கு முன்பு அஜித் நடிப்பில் நேர்கொண்ட பார்வை, வலிமை உள்ளிட்ட திரைப்படங்களை அவர் இயக்கியிருந்தார். இறுதியாக துணிவு திரைப்படத்தை இயக்கியிருந்தார். அந்த திரைப்படம் விஜய் நடித்த வாரிசோடு வெளியாகி வெற்றியடைந்திருந்தது. இந்த நிலையில்தான் H Vinoth இயக்கத்தில் தற்போது விஜய் நடிக்க ஒப்பந்தமாகி இருக்கிறார். இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே நாம் கூறியிருந்தோம், H Vinoth விஜயின் இறுதி திரைப்படத்தை இயக்க இருக்கிறார் என்று நாம் கூறியிருந்தோம். அது குறித்த செய்திகளும் பரவி வந்தன. இந்த நிலையில்தான் தற்போது அந்த அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் அந்த திரைப்படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். விஜயின் படங்களுக்கு அவர் வெற்றி பாடல்களையும் பின்னணி இசையும் கொடுத்து வருகிறார். குறிப்பாக மாஸ்டர் மற்றும் லியோ உள்ளிட்ட படங்களுக்கு அவர் அவருடைய இசை மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. இந்த நிலையில்தான் நான்காவது முறையாக மீண்டும் விஜயுடன் அனிருத் கூட்டணி அமைத்திருக்கிறார். இது குறித்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் படத்தின் பெயரை தற்போது அறிவிக்கவில்லை. இருந்தாலும் மிக முக்கியமாக இன்னொரு அறிவிப்பு அந்த இதில் இடம் பிடித்திருக்கிறது. குறிப்பாக விஜயின் அந்த இறுதி திரைப்படமானது அடுத்த ஆண்டு அக்டோபர் மாதம் வெளியாகும் என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.